அப்படியே இருந்துட்டு போயிடலாம். என்ன கேட்டால் எல்லாரும் எப்படியும் சோறு கொடுத்துருவாங்க, என்ன தூக்கம் வருதுன்னா தூங்க வச்சுருவாங்க.
நல்லா இருக்கும். சரி, வண்டி வந்தாச்சு.
சொல்லுங்கள் சாமிகளா, அப்படி செஞ்சுக்கலாமா?
சொல்லுங்க.
பண்ணிக்கலாம் சாமி.
ஏன்னா
பண்ணலாம் சாமி. அப்பதான் நம்ம ஏதாவது பண்ணும்போது அந்த உறுதிமொழியாவது ஞாபகம் வரும். இப்படி ஒரு அந்த ஒரு இது இருந்தா சாமி நல்லதுதான். அது வரும்ல சாமி. இப்ப நாங்களே ஏதாவது பண்றோம் அப்படின்னா, நீங்க சொன்னது அந்த நேரத்துல எனக்கெல்லாம் ஞாபகம் வரும்.
அதை விட இந்த உறுதிமொழியை விட நான் நிறையா சத்திய பிரமாணம் பண்ணி சொல்லியிருக்கேன்.
நெறைய நடத்திருக்கீங்க.
அதெல்லாம் ஞாபகத்துக்கு வரல. இந்த உறுதிமொழி ஞாபகம் வருதான்னு பார்ப்போம்.
இல்ல சாமி. அதான் சொன்னேன். நான் ஏதாவது அங்க ஒரு இது பண்ணும்போது, சத்தியமா நீங்க சொல்றது எனக்கு ஞாபகம் வரும். நான் அதப்படி கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
எல்லாருமே அந்த நடைமுறைகளில் ஒன்றும் இல்லைம்மா, சிம்பிளாக சொல்கிறேன்.
அதனால என் வீட்ல மாற்றமும் இருக்கு.
இது குருபூசை முடிஞ்சு ரெண்டாவது நாள் தனபால் கிளம்புனாரா?
அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
நம்ம என்ன சொன்னோம்?
சரி.
இன்னைக்கு இரியா காலையில் போயான்னு சொன்னோம்.
இருங்கன்னு சொன்னீங்க. ஆமா, ஆமா.
ஆ.
ம்.
நான் தள்ளி சாய்க்க போகிற மட்டும் போனார்.
ஆமா. நான் வந்து 4 நாள் ஆச்சுன்னு சொன்னாரு.
போய் ரெண்டாவது நாள் நான் ஃபோன் பண்ணுறேன், சாமி நான் கீழே விழுந்துட்டேன்.
ஆ.
ஆனால் அதுக்கு முன்னாடியெல்லாம் இருக்க சொன்னால் இருந்துக்குருவார்.
ஆ.
சாமி இருக்க சொல்கிறாருன்னா ஏதோ இருக்கணும். அன்னைக்கு என்னமோ அவருக்கு அங்கே என்ன அவசரமோ தெரில, கழுகுமலை எங்கேயாவது கட்டி தூக்கிட்டு போகணும்னு நினச்சாரா என்னன்னு தெரியல. நான் போயே ஆகணும்னு போனார்.
ஆ.
கையை எங்கே வச்சுக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு இங்கே தங்கியிருந்தாருன்னா திருப்பி மறுநாள் பகல் வந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொல்லியிருப்பேன்.
ஆ. ஆ.
10 மணி 11 மணிக்கு மேலே தான் கிளம்ப போகிறாரு.
ஆ.
இவர் போய் அங்கே திருப்புற விஷயத்துக்கு இவர் போயிருக்கவே மாட்டார். அதை தவிர்த்திருப்போமா?
ஆமா.
செரு அந்நேரமும் சொன்னோம் சாமி, மழை பெய்யுது, செருப்பு தானே சாமி இருக்கட்டும், நீங்க இருங்க காலையில போங்க மழை பெய்யுதுன்னு
செருப்பு எடுத்து வேற திரும்பி வந்தாரு.
திருப்பி செருப்பை விட்டுட்டு போயிட்டு ரெண்டாவது தடவை வந்து எடுத்தார்.
திருப்பி வந்து ஆ.
அப்போவாது புரிஞ்சிருக்கணும்,
ஆ.
போய் திரும்பி வாரமே எதுக்கு அப்படின்னு இருந்திருக்கணும்.
அது எப்பயுமே புரிஞ்சுக்கிறவங்க ஏன் சாமி அன்னைக்கு புரிஞ்சுக்கல?
அதுதான் மெத்தனம், அலட்சியம்.
ம். அது அப்ப மெத்தனம் அலட்சியம் தான்.
அலட்சியம்தான் சொல்கிறோம். நான் சொல்கிறேன்ல, ஏ நீ போய் உழ போற அப்படின்னு நான் சொல்ல முடியும்?
ஆ.
நான்
அதான்.
இரியா இருந்துட்டு போயான்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
அது அலட்சியம் தானேப்பா.
ம்.
அலட்சியப்படுத்தினால் அனுபவிச்சே ஆகணும்.
ம்.
ஆமாம், நீயா இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் அதுதான். நான் அதுக்காக நான் வந்து மதிக்க வேண்டியதை மதிக்காமல், அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை நான் கவனிக்காமல், இயற்கையோட இயற்கையாக நான் வந்து கலந்து பயணம் பண்ண தப்பிட்டேன்னு வச்சுக்கேன், நானும் மாட்டிக்கிடுவேன்.
ம். ம்.
மாயா என்னையும் தூக்கி போடுறதுக்கு ரெடியாக தானே இருக்கும்.
ஆமா.
அது வேலை அதுதானே. அந்த பக்குவ நிலை தெரிஞ்சுக்கிட்டதுனால நான் அதில் சிக்கிறது இல்லை.
ம்.
இவ்வளோதான் வித்தியாசம். இப்போ மாயா என்கிட்ட வர்றது இல்லைன்னா என்ன காரணம்னா, அந்த பக்குவ நிலையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாயாவை பக்கத்தில் வர விட மாட்டோம். அப்படியே வந்தால் கூட வா மகளேன்னு சொல்லி சேர்த்து பிடிச்சி கட்டி போட்டுக்கிடுவோம்.
ம்.
புரிஞ்சதான்னு சொல்கிறது? இவங்கிட்ட போனால் அவன் கட்டி போட்டுக்கிறான், திருப்பி நம்ம வெளியே வர முடியாதான்னு சொல்லி அது என்கிட்ட வராது.
வராது.
இவ்வளோதான் வித்தியாசம். அப்போ அந்த பக்குவ நிலையும் அந்த நிலைப்பாட்டமும் அந்த ஆன்மீக ரீதியாக நீங்கள் கற்றுக்கிட்டா நீங்களுக்கும் உங்களுக்கும் அதுதானே. நீ கட்டி போட முடியலன்னா கூட அந்த தருணத்தை அறிஞ்சு ஒதுங்கிருவீல்ல.
ம்.
ஒதுங்குறதுக்கு உனக்கு அந்த யுக்தி வந்துரும்ல.
அப்ப அப்புறம் மழை பெய்யல பயணம் போகக்கூடாதா? எங்கனாலும்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ. ஆ.
அப்போ மழை பெய்யும் போதில் நாங்கள் மழையில தானடா நம்ம வந்தோம்.
இல்லப்பா கிளம்பையில நம்ம இப்ப கிளம்புறோம், ஒரு இடத்துக்கு கிளம்புறோம் அப்படிங்கையில மழை வந்துருச்சு அப்படின்னா போகக்கூடாது.
அது பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ.
பெரியவங்க அந்த ஒன்று மாதிரி ஒரு நல்ல காரியத்துக்கு கிளம்பும்போது மழை வந்துருச்சுன்னா போக வேண்டாம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சரியா?
சகுனம்.
நம்மளுடைய இதில் அதெல்லாம் இல்லை. மழையை வந்து தடை இல்லைன்னு நாங்கள் சொல்லுவோம். அது இயற்கை. இயற்கை நமக்கு என்ன தடை? இயற்கையை மதித்தவனுக்கு இயற்கை தடை இல்லை.
ஓகே,
அதனால நமக்கு தடை இல்லை.
நமக்கு தடை.
அது பொதுவான உங்களுக்கு சொன்னால் தடைன்னு சொல்லுவாங்க. இப்படி கிளம்புற ஒரு பூனைக்குட்டி எதுக்கு வந்துருச்சுன்னா பூனைக்குட்டி குறுக்க போயிடுச்சுடா அப்படிம்பீங்க.
ம்.
நம்ம என்ன சொல்லுவோம்? போயா அது பாவம் அது வேலையை பார்த்துட்டு போகுது, நீ உன் வேலையை பார்த்துட்டு போகும்போது அது வந்து உனக்கு ஒன்றும் கேட்டு போட போகிறது இல்லைன்னு சொல்லுவோம். புரிஞ்சதா? அதே மாதிரி மொசல் குறுக்க வந்தாலும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. நரி வந்தால் மாத்திரம் நல்லதும்பாங்க. நரியை பார்த்தா யோகம்பாங்க. அப்போ நாய் வளர்க்குறவங்க பூரா வீட்டில் நரியை வளர்த்துக்கிற வேண்டியதானே?
ம்.
காலையில் எழுந்த உடனே நரியை பார்த்தா யோகம் பிறந்துக்கிட்டே இருக்கும்ல. புரியுதா என்ன சொல்கிறது? அதெல்லாம் கிடையாது.
என்னம்மா?
இல்ல சாமி.
இல்லை தப்பா சொல்லிட்டேனா?
இல்ல சாமி. அது ஒரு ஜோக் இருக்கே, கவுண்டமணி ஜோக்கு. நரி முகத்துல பார்த்தா நல்லது. நான் அதுக்காக காட்டுக்குள்ள போய் நரிய வான்னா சொல்ல முடியும் அப்படின்னு. நீ தான் நரி வளர்க்குறேலன்னு செந்தில ஒருத்தன் சொல்லுவான். அது நரி மாதிரி தானே இருக்கிறான் அப்படின்னு. அவன் மூஞ்சில நரி மூஞ்சிய காட்டுப்பா அப்படின்னு. ஊ ஊ அப்படிம்பா.
என்ன
அன்னைக்கு.
அது
அந்த மாதிரி அது சினிமாவில் சோக்குக்கு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா, ஜோக்குக்கு.
நானே போய் கீழ விழுந்துருவேன்.
அது ஆமா.
அதனால.
அது இதுதான்.
இல்லை நானும் சொல்கிறேன், நரி மூலம் முழிச்சா நரிய வீட்டில் கட்டி போட்டுக்கிட்டு அது வாட்டுக்கு இப்போ காலையில் எழுந்துச்சி பார்த்தா அன்னைக்கு அன்னைக்கு யோகம் பிறக்கும்ல.
ம்.
அதெல்லாம் கிடையாது. பிரபஞ்சத்தில் வந்து இயற்கை படைச்ச பொருள் எல்லாமே வந்து இருக்கக்கூடியது, வாழக்கூடியது. அதில் இது கெட்டது அது நல்லது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.